முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Vana Parva பகுதி நூற்றி பதினான்கு. தலைப்பு: நீரில் மூழ்கிய பூமி. Earth sank in waters. Vana Parva section one hundred fourteen. Mahabharata in Tamil. இது தீர்த்த யாத்ரா பர்வ தொடர்ச்சி. இந்த பதிவின் சுருக்கம்: கௌசிகி நதி, கலிங்கம் ஆகிய இடங்களுக்கு யுதிஷ்டிரனை அழைத்துச் சென்ற லோமசர் அதன் பெருமைகளையும் செய்ய வேண்டிய செயல்களையும் அவனுக்கு எடுத்துச் சொல்லல். இப்பொழுது Vana Parva பகுதி நூற்றி பதினான்கு, நீரில் மூழ்கிய பூமி. இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், ஓ ஜனமேஜயா, பிறகு பாண்டுவின் மகன் யுதிஷ்டிரன் கௌசிகி நதியில் இருந்து கிளம்பி அடுத்தடுத்து தொடர்ச்சியாக அனைத்து புனித தலங்களுக்கும் சென்றான். ஓ மனிதர்களை பாதுகாப்பவனே, அவன் அந்த யுதிஷ்டிரன் கங்கை நதி கலக்குமிடமான கடலை அடைந்து ஐநூறு நதிகளுக்கு மத்தியில் மூழ்கி நீராடி புனித சடங்குகளை செய்தான். ஓ பூமியின் ஆட்சியாளனே, பிறகு தனது தம்பிகளுடன் சென்ற அந்த துணிவுமிக்க இளவரசன் யுதிஷ்டிரன் கடற்கரை வழியாகவே சென்று பழங்குடிகளான கலிங்கர்கள் வசிக்கும் இடத்திற்கு சென்றான். லோமசர் யுதிஷ்டிரனிடம் சொன்னார், ஓ குந்தியின் மகனே யுதிஷ்டிரா, கலிங்க பழங்குடிகள் வாழும் ஒரு இடம் இருக்கிறது. அந்த பகுதியின் வழியே அறத்தேவனும், அதாவது தர்மதேவனும் தேவர்களுடன் சேர்ந்து வழிபடும் நதியான வைதரணி நதி ஓடுகிறது. இந்த நதியின் வடக்கரையில் முனிவர்கள் வசிக்கிறார்கள். ஒரு மாலையால் அழகாக்கப்பட்ட அந்த இடம் அறச்சடங்குகள் செய்ய தகுதியான இடமாக இருந்ததால் மறுபிறப்பாளர், அதாவது அந்தன வகையை சார்ந்தவர்கள் அந்த இடத்திற்கு அடிக்கடி வந்து சென்றனர். சொர்க்கத்திற்கு செல்ல தகுதி வாய்ந்த அறம் சார்ந்த மனிதர்கள் செல்லக்கூடிய தேவர்கள் வசிக்கும் இடத்தை பழிக்கும் வண்ணம் இவ்விடம், இந்த கலிங்கம் இருந்தது. பழங்காலத்தில் இந்த இடத்தில்தான் இரவாதவர்களை வேள்விகள் மூலம் வழிபட்டனர். ஓ மன்னர்களுக்கு மன்னா யுதிஷ்டிரா, இந்த இடம்தான் ருத்திரன் வேள்வி பசுவை கைப்பற்றி இது எனது பங்கு என்று சொன்ன இடம்.
ஓ பாரத குலத்தின் தலைவா யுதிஷ்டிரா, சிவனால் வேள்வி பசு கவரப்பட்ட போது தேவர்கள் அவனிடம், அந்த ருத்ரனிடம் சொன்னார்கள், அனைத்து நேர்மையான விதிகளையும் புறந்தள்ளி அடுத்தவர் பொருளை பேராசையுடன் பார்க்காதீர் என்றனர். அதன் பிறகு ருத்திரனை திருப்திப்படுத்த அவனை புகழ்ந்தனர். அவனுக்கு வேள்வி பங்கை கொடுத்து தகுந்த மரியாதைகளை கொடுத்தனர். அதன் பிறகு அவன், அந்த சிவன், அந்த விலங்கை அவர்களிடம், அந்த தேவர்களிடம் கொடுத்து தேவர்கள் சென்ற பாதையிலேயே சென்றான். ஓ யுதிஷ்டிரா, அதன் பிறகு ருத்திரனுக்கு என்ன நேர்ந்தது என்பதை என்னிடம் கேட்டு தெரிந்து கொள். தேவர்கள் ருத்திரன் மீது கொண்ட பயத்தால் புதிதானதும் அனைத்து பாகங்களை விட சிறந்ததுமான பாகத்தை ருத்திரனுக்கு ஏற்படுத்தி கொடுத்தார்கள். இந்த இடத்தில் தனது நீர்க்கடன்களை செலுத்தும் யாரும் இந்த பழங்கதையை சொல்லும் போது தனது ஊனக்கண்ணாலேயே தேவலோகத்திற்கு செல்லும் வழியை காண்பார்கள் என்றார் லோமசர். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், பிறகு விதியின் உதவியால் துருபதன் மகளும் அந்த திரௌபதியும் பாண்டுவின் மகன்கள் அனைவரும் வைதரணி நதிக்குள் இறங்கி தங்கள் தந்தையரின் பெயர்களில் நீர்க்கடன்களை செலுத்தினர். யுதிஷ்டிரன், அதாவது முனிவர் லோமசனிடம் சொன்னான், ஓ லோமசரே, பக்தி செயலின் சக்தி எவ்வளவு பெரிதாக இருக்க வேண்டும்! இந்த இடத்தில், இந்த வைதரணியில் உரிய முறையில் நீராடிய நான் பிறந்திருக்கும் மனிதனின் உலகங்களை மட்டும் இப்போது காணவில்லை. ஓ தவசியே, அற வாழ்வால் நான் அனைத்து உலகங்களையும் காண்கிறேன். மந்திரங்களை உரக்கச் சொல்லும் பெருந்தன்மை மிக்க கானகவாசிகள் ஒலி இது என்றான். லோமசர் சொன்னார், ஓ யுதிஷ்டிரா, உனது காதுகளை எட்டும் அந்த ஒலி முன்னூறு ஆயிரம் யோஜனைகளுக்கு அப்பால் இருந்து கேட்கிறது என்பது நிச்சயம். ஓ மனிதர்களின் தலைவா யுதிஷ்டிரா, அமைதியாக இரு, எந்த வார்த்தையும் உச்சரிக்காதே. ஓ மன்னா யுதிஷ்டிரா, நமது பார்வைக்கு வந்திருக்கும் இதுதானே இருப்பவனின் அந்த பிரம்மனின் தெய்வீக வனவாகும். ஓ மன்னா, அங்கே பயங்கரமான பெயர் கொண்ட விஸ்வகர்மா தனது அறச்சடங்குகளை செய்தான். அவ்வேள்வியின் பலம் மிக்க நேரத்தில் பிரம்மன் மலைகளும் கானகங்களும் கூடிய முழு உலகத்தையும் காசியபருக்கு அவர் செய்த புரோகிதத்திற்கு பரிசாக கொடுத்தான்.
ஓ குருவின் மகனே யுதிஷ்டிரா, இப்படி பூமி கொடுக்கப்பட்ட பிறகு அவள் அந்த பூமி கவலை நிறைந்த இதயத்துடனும் மிகுந்த கோபத்துடனும் உலகத்தின் ஆட்சியாளனும் பெரும் தலைவனுமானவனிடம் அந்த பிரம்மனிடம் சொன்னாள். ஓ பலம் வாய்ந்த தேவா, பிறப்பு இறப்பு உள்ள ஒரு மனிதனுக்கு என்னை கொடுப்பது உமக்கு தகாது. இதோ நான் பாதாளத்திற்கு இறங்கிப் போகிறேன். ஆகையால் பரிசாக கொடுக்கும் இந்த உமது செயலால் ஒன்றுமே நடக்காது என்று சொன்னாள். ஓ மனிதர்களின் பாதுகாவலனே யுதிஷ்டிரா, அருளப்பட்ட தவசியான காசியபர் பூமி தேவி மனச்சோர்வுடனும் சோகத்துடனும் இருப்பதைக் கண்டு அவளது கோபத்தை தணிக்க ஒரு சினம் தணிக்கும் காரியத்தை செய்தார். ஓ பாண்டுவின் மகனே யுதிஷ்டிரா, பிறகு அவரது பக்தியால் மகிழ்ந்தாள் பூமி தேவி. மீண்டும் அவள் பூமியிலிருந்து எழுந்து பலிப்பீடத்தில் தனது உருவத்தை வெளிப்படுத்தினாள். ஓ மன்னா யுதிஷ்டிரா, பலிப்பீடத்தின் உருவில் இருக்கும் இந்த பகுதியே இந்த இடம். ஓ பெரும் ஏகாதிபதி, இதன் மேல் ஏறு, உனக்கு துணிவும் பலமும் பிறக்கும். இந்த பீடம் கடல் வரை சென்று அதன் அந்த பூமியின் இதயத்தில் நிலைத்திருக்கிறது. நற்பேறு உனதாகட்டும். இதில் ஏறி கடலை கட. நீ இன்று இதன் மேல் ஏறும்போது நான் உன்னில் இருக்கும் தீமைகள் அகல வேண்டி சடங்கு செய்வேன். பிறப்புடையவனின், அதாவது மனிதனின் தொடுதலை பெறும் இந்த பீடம் உடனே கடலுக்குள் புகுகிறது. இந்த அகண்டத்தை காப்பவனை வணங்குவோம். இந்த அண்டத்துக்கு அப்பால் இருப்பவனை வணங்குவோம். ஓ தேவர்களின் தலைவா, இந்த கடலில் இறங்கு. ஓ பாண்டுவின் மகனே, நீ இந்த உண்மையான வார்த்தைகளை உரைக்க வேண்டும். அப்படி உரைத்துக் கொண்டிருக்கும் போதே இந்த பீடத்தில் ஏற வேண்டும். அக்னி தேவனும் சூரியனும் தலைமுறைக்கான உறுப்பும் நீரும் தேவியும் விஷ்ணுவின் வித்தும் சேர்ந்து அமுதத்தின் இருப்பிடமாகவும் இருக்கிறாய். அக்னி தேவனே கடலை படைத்த உறுப்பாகும். பூமியே உனது உடல். விஷ்ணுவின் வித்தே உன்னை உருவாக்கியது. நீயே அமுதத்தின் இருப்பிடம் என்று சொல்லிக்கொண்டே பீடத்தில் ஏற வேண்டும். ஓ பாண்டுவின் மகனே, இந்த உண்மையான வார்த்தைகள் கேட்கக்கூடிய அளவில் உரைக்கப்பட வேண்டும்.
அப்படி உரைக்கும் போதே இந்த ஆறுகளின் தலைவனுக்குள், இந்த கடலுக்குள் மூழ்கு. ஓ குந்தியின் மகன்களில் புகழத்தக்கவனே, இல்லை என்றால், அதாவது அப்படி உரைக்கவில்லை என்றால், நீரின் களஞ்சியமான இந்த தெய்வீக பிறப்புடைய நீர் தேவனை புனிதமான புல்லின் நுனி கொண்டும் தொடக்கூடாது என்றார் லோமசர். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், தீமையை விலக்கும் சடங்கு முடிந்ததும் பெருமை மிக்க யுதிஷ்டிரன் கடலுக்குள் சென்று அந்த தவசி சொன்ன அனைத்தையும் செய்து மகேந்திரமலையின் பரப்புக்குச் சென்று அந்த இரவை அங்கே கழித்தான். இத்துடன் வனபருவம் பகுதி நூற்றி பதினான்கு நீரில் மூழ்கிய பூமி இப்பதிவு நிறைவுற்றது.